ஒருத்தர் ஒரு ஒரு Junga kerala lottery கெஸ்ஸிங்கில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தான் ஜுங்கா கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ முந்நூற்றி எண்பத்தெட்டு ட்ரா நம்பர், நிர்மல் கம்பெனி, வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? Junga kerala lottery. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்த நண்பர்கள் எல்லாம் மொதல் ஒரு லைக் போடுங்க. ஓகேங்களா? ஓல்டு ரிசல்ட் ஐநூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இதுதான். ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம வந்து பதினொன்றாந்தேதி பத்தாந்தேதியோட வீடியோ முடிஞ்சுது. பதினொன்றாந்தேதி நம்ம வீடியோ போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டெத்து ஒன்று, அந்த என்னுடைய ஃப்ரெண்டோட எங்கள் அப்பா இறந்துட்டதுனால நம்ம அந்த நாளைக்கு வீடியோ போட முடியல. ஸோ அடுத்த நாள் நம்ம ஒரு ஒரு தகவல் கொடுத்துருந்தா ஆல் போர்டு எல்லாம் ஜீரோ வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஜீரோ தெரியும். ஸோ மெம்பர்ஷிப்லேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு மட்டும் வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக கொடுத்தோம். ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாலாக போச்சு. ஆனால் ஜீரோவும் எடுத்திருந்தோம். ஸோ ரெண்டு நம்பர் யாரும் போட மாட்டாங்க, ஒரு நம்பர் மட்டும் தான் போடுவாங்க அப்படிங்கிறதுனால நாம் கொஞ்சம் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் மாறி போச்சு. ஓகேங்களா? அதாவது ஐம்பது நாலு நம்ம வந்து மாற்றி மாற்றி கொடுத்ததுனால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி நாம் இந்த கெஸ்ஸிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நிர்மலுக்கு தான் பார்க்க போகிறோம். கேஎல் டியர் புக் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டுக்கு கேஎல் டியர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டைம் மூணு ஆறு வரைக்கும் இருக்குது. டியருக்கு பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சு, அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சு மூணு டைமு. ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு நண்பர், ஸோ சூப்பரான நண்பர். இவர்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இவருக்கு மட்டும்தான் நம்ம ஃபாலோ இது கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் இவர்கிட்ட ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நண்பர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, சூப்பரான ஒரு தகவல் கொடுக்கக்கூடிய ஒரே நம்பர் இவர் மட்டும்தான். அதனால் தைரியமாக ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஓகேங்களா? என்னென்ன கெஸ்ஸிங் பார்க்குறோம் என்னங்கிறத தெளிவாக நம்ம டெய்லியும் அப்பப்போ பார்ப்போம். ஸோ அதே போல் தான் இன்றைக்கும் அதே மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, அதனால் நானும் மாற்றி மாற்றி வச்சு பார்க்குறேன், எதுவுமே வரல. சரி ஓகே, இந்த குவாலிட்டிலே போடலாம், நாளைக்கு பேசிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பழைய வார சாட்டில் இரநூத்தி எண்பத்தாறு, எழுநூற்றி எழுபத்தஞ்சி, முந்நூற்றி அறுபத்தேழு, ஐநூற்றி எண்பத்தஞ்சு, இரநூத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பது, இரநூத்தி எழுபத்தாறு, எட்நூற்றி பதினொன்று. இதே வந்து மாத சாட்டில் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றி எட்டு, ஐநூற்றி எழுபத்தேழு, ஐநூற்றி எழுபத்தி நாலு. இதில் எட்நூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி இருபது, நூற்றி நாற்பத்தேழு, ஐநூற்றி முப்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தொன்று, இரநூத்தம்பத்தஞ்சு, இரநூத்தி எண்பத்தி நாலு, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. ஸோ நம்ம மூணு விதமாக கெஸ்ஸிங் பார்ப்போம். மூணு எட்டு எட்டு, தொள்ளாயிரத்தி நாலு, எட்நூற்றி பதினொன்று. வேறு என்ன மெத்தேடில் எட்டு மூணு மூணு, நாலு அஞ்சு ஒன்பது, மூணு ஆறு ஆறு. ஓகேங்களா? முந்நூற்றி அறுபத்தாறு, நானூற்றி முப்பத்தி ஒம்பது, எட்நூற்றி முப்பத்தி மூணு. இந்த அளவுக்கு நம்ம கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ லைவில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பரும் ஒரு லைக் ஒன்று தட்டுங்க. ஓகேங்களா? இப்போது வந்து ஐம்பது பேர் லைவில் இருக்கீங்க. ஸோ ஐம்பது பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் ஒன்று ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோவும் நாம் போடுற கெஸ்ஸிங் மெத்தடும் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு நாள் கெஸ்ஸிங் அந்த ஐம்பத்தி மூணு நம்ம சொல்லிகிட்டு இருந்தது போடாமல் விட்டுட்டோம். ஸோ அன்றைக்கி தான் நம்ம அந்த ஒரு ப்ராப்ளத்தினால நம்ம பார்க்க முடியல. ஸோ இன்றைக்கி மெம்பர்ஷிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபெயில் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இருபது கொடுத்துருந்தோம், தொண்ணூறு வந்துடுச்சு. இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தி நாலு ஸ்ட்ராங்காக வரும் கொடுத்துருந்தோம். ஆனால் ஏசியில் இந்த இருபத்தி நாலு இப்படி வந்துடுச்சு. ஓகேங்களா? ஆனால் நம்ம டெய்லியுமே நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்து கொடுக்குறோம். ஸோ ஐநூற்றி முப்பதுக்கு அடுத்த நாள் முந்நூற்றி எண்பத்தெட்டு. ஓகேங்களா? அடுத்த நாள் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக நமக்கு கேமில் ஆறு இருக்குது. அந்த ஆறு என்ன மெத்தேடில் வரும்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? அந்த ஆறு என்ன மெத்தேடில் வரும்னு பாருங்கள். நான் வந்து ஆறு என்ன மெத்தேடில் எடுத்திருக்கேன் அப்படின்னா ரெண்டு இது பவர் எட்நூற்றி பதினொன்று கண்டிப்பாக அதுக்கு ஆறு கேமில் இருக்குது. ஸ்ட்ராங்காக ஆறு இருக்குது. ஓகேங்களா? அந்த ஆறை வச்சு தான் நம்ம கேம் கொண்டு வர போகிறோம். ஆல் போர்டில் ஆறு. ஓகேங்களா? ஆல் போர்டில் ஆறு, திரும்ப வந்தால் ரெண்டு வரலாம். ஆனால் மு முழுக்க முழுக்க ஆறு ஆல் போர்டில் ஆடுங்க. ஓகேங்களா? அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. மிஷின் நம்பர் எட்டு வந்ததுனால அறுபத்தெட்டு எண்பத்தாறு அடிச்சிட்டாங்க. ஸோ அறுபத்தெட்டும் திருப்பிட்டாங்க. இப்போ நமக்கு ஆறு கூட ஜோடி போடுற அடுத்த நம்பர் அஞ்சு கூட இப்போ ரெண்டு அஞ்சு வந்ததுனால சீல வரும். மூணு நாலு அஞ்சுன்னு வருமா? வராது. நாலு நாள் தொடர்ந்து சீல ரெண்டு அடிச்சிட்டாங்க. அதனால் அப்படியே அடிக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அப்போ கொஞ்சம் நம்ம திரும்ப ஜீரோ வந்ததுனால ஏ போர்டில் வந்து ஜீரோ ஆறு அறுபது இப்படி கூட வரும். ஏவில் ஜீரோ இல்லைன்னா ரெண்டு.
பி போர்டில் ஜீரோ வந்திருக்குங்களா? ஏற்கனவே ஜீரோ பெண்டிங்கு. ஸோ அடுத்த நம்பர் நமக்கு எட்டு, சைபர் எட்டு, சியில் ஆறு, சைபர் எண்பத்தாறு, இப்படி கூட வரலாம். இதில் வந்து எட்டு வரல அப்படின்னா பியில் நாலு, இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, நாற்பத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. வெங்கடேஷ் ஐயன் இட்னா இட்னா புரியவில்லை, என்ன மெசேஜ் சொல்கிறீங்க என்னென்னு தெளிவாக புரியல. சரி பார்த்துக்கலாம் விடுங்க. இதில் வந்து சைபர் எட்டு எண்பது, ஸோ சைபர் எண்பத்தாறு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அவ்வளோதான், ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சைபர் அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தாறு. ஸோ அதுக்கப்புறம் சைபர் எட்டு அஞ்சு எண்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த கெஸ்ஸிங் மட்டும்தான். ஐம்பது எண்பத்தாறு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு. ஸோ வந்தால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரட்டும் கண்டிப்பாக, ஏன்னா வரணும் நமக்கு. இந்த ஒரு டூ த்ரீ டேஸாக கொஞ்சம் கெஸ்ஸிங் மாறுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளத்தினால இருந்ததுனால கெஸ்ஸிங் மாறிடுச்சு. பட் இந்த கெஸ்ஸிங் உங்களுக்கு மாறாது, கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றியை தரும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கில் நல்ல ஒரு வெற்றியோட நான் உங்களை சந்திக்க வரேன். உங்கள் junga kerala lottery சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நண்பா. நம்ம சாட்டு புது புது சாட்டு புது வித மெத்தடோட பதிமூணாந்தேதி கெஸ்ஸிங்கில் நம்ம அருமையாக ஒரு வெற்றியோடு நாம் சந்திக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம் நண்பர்களே.